அம்மா, உன்னை உச்சரிக்கும் பொழுதெல்லாம் எனக்குள் நேச நதி அருவியாய் அவதாரம் எடுக்கிறது. மழலை பருவத்தின் விளையாட்டு காயங்களுக்காய் விழிகளில் விளக்கெறிந்து என் அருகில் காவலாயிருந்தாய். அதனால்தான் என்னவோ என் வாழ்வு முழுவதும் காவலாய் இருக்கிறாய் என் அன்னையே. தன்னை முழுவதும் இறைவனுக்கு கொடுப்பது என்பது தலைமை சீடத்துவம் என்பதை உணர்ந்தாயோ? அதனால்தான் உன்னை இறைவனுக்கு கொடுத்தாய், இன்று எங்களையும் தர அழைக்கிறாய், நல்ல சீடனாய் நல்ல சீடத்தியாய். இறையேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்களே, திருவருகை காலம் என்றால் என்ன? குண்டை ரொம்ப நாளாக ஆளா இல்லாம இருந்தா வந்துட்டான் போல இருக்கே. சொல்லுங்க. திருவருகை காலம் என்றால் என்ன தெரியும், ஆனா சொல்ல பயம் இல்லையா? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்றேன் எடுத்துக்காட்டோட. நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொன்ன சரியா? சார் வாங்க சார் வாங்க, பொங்கல் வேணுமா, வடை வேணுமா, இட்லி வேணுமா, பிரியாணி வேணுமா, தம் பிரியாணி வேணுமா, கிரில் சிக்கன் வேணுமா? வாங்க சார் வாங்க. எங்க கேட்பாங்க? ஹோட்டல்ல. சார் ஒரே ஒரு ஏக்கர் தான் சார், 99 ரூபா. ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு சார், பக்கத்திலேயே ஸ்கூலு, பக்கத்திலேயே பஸ், 99 ரூபாய் சார் ஒரே ஒரு ஏக்கர். எங்க கேட்பாங்க? லேண்டெல்லாம் விற்கிற இடத்துல இல்லையா? அதே போலதான் அம்மா வாங்க, ஐயா வாங்க, அப்பா வாங்க, தங்கச்சி வாங்க, எல்லோரும் வாருங்கள் ஆண்டவரை காண மனமாற்றத்தோடு என்று அழைக்கின்றதுதான் இந்த திருவருகை காலம். இந்த திருவருகை காலத்தை இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தவக்காலத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தவக்காலம் என்றால் என்ன? அதெல்லாம் தாண்டி அதிகமாக நாம் ஆண்டவரை தேடிச் செல்கின்ற காலம். இதே கேள்வியே தியானத்திலே கேட்டேன், தவக்காலம் என்றால் என்ன? பாட்டி கை தூக்கிச்சு, கை தூக்கி சாமி நான் சொல்றேன், சாமியாருக்கு உண்டியல் வசூலாவற காலம் ஆனிச்சு. ஏண்டி இப்படி சொல்ற பாட்டின்னு கேட்ட உடனே, ஆமா சாமி, திரு யாத்திரை, வெள்ளிக்கிழமை, சிலுவை பாதை, ஐயோ அன்னிச்சு. அப்படியா? நாம் நம்மையே அதிகமாக வருத்தி ஆண்டவரை தேடிச் செல்கின்ற காலம் தவக்காலம் என்றால் திருவருகை காலம் என்னவா இருக்கும்?
ஆண்டவர் நம்மை தேடி வருகின்ற காலம் இந்த திருவருகை காலம். புனிதம் மனிதமாகிறது. இந்த மனிதத்தை புனிதமாக்க அதுதான் இந்த காலம். அதுவும் சிறப்பாக திருவருகை காலத்தின் இருக்கின்ற நாம் அழகாக அழைக்கப்படுகின்றோம். கோணலானவை நேராக்கப்படும், உங்கள் பள்ளங்கள் எல்லாம் சமதளமாக்கப்படும் என்ற ஒரு இறை வார்த்தையோடு அழைக்கப்பெறுகின்றோம். அதையும் தாண்டி இன்றைய நாளிலே அன்னை மரியாளையும் நாம் நினைவு கூறுகின்றோம். இந்த அன்னை மரியாளை ஏன் நாம் சிறப்பாக நினைவு கூற வேண்டும்? ஏதாவது இருக்கா? நன்றாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த அன்னை மரியாள் எப்படிப்பட்ட வாழ்வை வாழ்ந்திருக்கிறார், அந்த வாழ்வின் மூலமாக இறை வார்த்தையை வாழ்வாக்கி இருக்கிறார். அதனால் தான் என்னவோ இன்றைய நாளிலே அன்னை மரியாள் பேசிய வார்த்தைகளை நமக்கு பாடமாக நான் எடுத்திருக்கிறேன். அன்னை மரியாள் விவிலியத்தில் எத்தனை முறை பேசியிருக்கிறார்? முதல்ல பேசியிருக்கிறாரா மிர்சியம்மா? பேசியிருக்கிறார் சாமி. எத்தனை முறை? 7 முறையா? கரெக்டா? 7 முறை நேரா பேசிட்டாங்க. 6 முறை நேராகவும் ஒரு முறை மறைமுகமாகவும் மொத்தம் 7 முறை அன்னை மரியாள் பேசியிருக்கிறார்கள். முதல் வார்த்தை லூக்கா 1வது அதிகாரம் 34வது வசனம். லூக்கா 1வது அதிகாரம் 34வது வசனம். டேனி படிக்கலாமா? அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்றே. ஒரு பயம், பயம் கலந்த ஒரு இறை வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். இந்த பயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது 2 வகையான பயத்தை நமக்கு அன்னை மரியாள் பாடமாக கற்றுத் தருகின்றார்கள். ஒன்று உருவாக்குகின்ற பயம், இரண்டாவது அழிக்கின்ற பயம். என்னம்மா அது உருவாக்குகின்ற பயம்? மனிதன் இருளை பார்த்து பயந்தான், ஒளியை கண்டுபிடித்தான். நோயை பார்த்து பயந்தான், மருத்துவத்தை கண்டுபிடித்தான். இது உருவாக்குகின்ற பயம். அழிக்கின்ற பயம், எனக்கு எதுவும் தெரியாது, பாடுறா தெரியாது, பேசுறா தெரியாது, நான் ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லை. வாழ்வில் ஒரே ஒரு தடவை நாம் தோர்த்தவுடன் நான் ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லாமே போயிடுவான். கேட்டு பாருங்களேன் யாராவது, எப்படிமா இருக்கிறீங்க? இருக்கேன். என்னத்தை 4 கார் வச்சிருக்கோம், கழுத்துல செயின் போட்டிருக்கோம், வளையல் எல்லாம் போட்டிருக்கோம், பாட்டி இருக்கேன்.
ஏனென்றால் வாழ்விலே ஒரு மகிழ்வு கிடையாது. அதனால் தான் அந்த பயத்திலும் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் அழகாக படிக்கின்றோம். இன்னும் அந்த அன்னை மரியாள் இந்த பயத்திலிருந்து நாம் நம்பிக்கை பெற வேண்டும். அதுதான் மூன்று வகையான நம்பிக்கை: தன்னம்பிக்கை, பிறர் நம்பிக்கை, இறை நம்பிக்கை. என்னங்க அது தன்னம்பிக்கை? ஏன் நாம் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும்? நாம் எல்லாம் கடவுளுடைய சாயலாக இருக்கிறோம் என்ற ஒரு தன்னம்பிக்கை இருந்தாலே போதும் முதலிலே. இரண்டாவது பிறர் நம்பிக்கை. நாம் சாயலில் இருக்கின்றோம், அவர்களும் கடவுளுடைய சாயலில் இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கை, எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். இதுதான் மூன்று வகையான நம்பிக்கை. இன்னும் மூன்று வகையான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை நம்மிலே இருக்கவே கூடாது. முதல்ல அவ நம்பிக்கை இருக்கா? இருக்கா? நடக்கும், நடக்காது. குண்டை முடிப்பான், முடிக்க மாட்டான். எப்ப பாருங்க, நீங்க பேசி பாருங்களேன், சரியாகும் ஆகாது. எதை பேசினாலுமே அவ நம்பிக்கையே தான். உங்ககிட்ட பேசினாவே நெகட்டிவா இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் அவ நம்பிக்கை. ரெண்டாவது மூட நம்பிக்கை இருக்கா? மூட நம்பிக்கை. ஃபோன் பண்ணாங்கம்மா, திருச்சியிலிருந்து ஒரு குடும்பம், விடிகாலில் 4:30 மணி, நம்மளுக்கு நடுராத்திரி. ஃபாதர், புது வீட்டுக்கு கால் எடுத்து வைக்க போறோம் ஃபாதர், வைக்கலாமா வேணாமா கொஞ்சம் ஜெபிச்சு சொல்லுங்க. சாமியார் வேலை பார்க்குறேன்னா ஜோசிக்கார வேலை பார்க்குறேன்னு தெரியல. ஏனென்றால் எங்களுக்கு பில்லி சூனியம் வைத்து விட்டார்கள் எங்கள் மேல், இந்த இது அந்த இது. ஏங்க, ஆண்டவருடைய திருவுடல், ஆண்டவருடைய ரத்தம், இந்த தெய்வீக ஆசீர்வாதம் ஆலயத்துள் வருகின்ற பொழுது பில்லி சூனியம் இதெல்லாம் எங்கெங்க இருக்கும்? மூட நம்பிக்கைங்க. முட்டி போட்டு வேண்டது சில டைம்ல, ஆண்டவரே அப்படியே என் குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னா பள்ளி சவுண்டு கொடுக்கணும். பள்ளி சோத்துக்கு சவுண்டு கொடுக்குது. அப்பாடி ஆண்டவர் உத்தரவு கொடுத்துட்டாரு. மூட நம்பிக்கை. அதிமிக நம்பிக்கை இருக்கக்கூடாது. என்ன அதிமிக நம்பிக்கை? என்னத்தை ஜெபிக்கிறது, என்னத்தை வேண்டது, ஒன்னும் பண்ணறது இல்லை. அதுதான் அதிமிக நம்பிக்கை. இதைத்தான் இன்னும் அன்னை மரியாள் அழகாக நான் கன்னி ஆயிற்றே என்று அழகாக கூறுகின்ற பொழுது உடல் தூய்மையையும் நமக்கு கூறுகின்றார். இந்த ஐம்புலன்கள் தான் நான் பாவம் செய்ய நம்மை தூண்டுகிறது. நம்முடைய வாழ்விலே நாம் பாவம் செய்கின்றோம் என்றால் இந்த ஐம்புலன்கள் அடக்கனாவே போதுங்க. முதல்ல கண் ஆண்டவரை தேட வேண்டும், நகைகளை அல்ல, புடவைகளை அல்ல. கிறிஸ்துமஸ் வந்துச்சு ஃபாதர், என்ன பண்ணலாம்? எப்படி அதிரசம் சுடலாம், எப்படி அச்சு முறுக்கு சுடலாம், எப்படி பிரியாணி செய்யலாம், எப்படி ஆன்மாவை தூய்மையாக வைத்துக் கொள்ளலாம்.
யாரா யோசிச்சிங்களா? யோசிச்சா சந்தோஷங்க. அதுதான் நம்முடைய கண்கள் தேட வேண்டும், நம்முடைய கைகள் விவிலியத்தை தொட வேண்டும். இந்த ஐம்புலன்களை அடக்க நான் கற்றுத்தருகிறேன். உங்கள் ருசி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதிலே இருக்க வேண்டும். நீங்கள் கேட்கின்ற வார்த்தைகள் நன்றாக இருக்கின்ற பொழுது இந்த குண நலன்கள் எல்லாம் நம்மிடம் இருந்தால் நாமும் இந்த அன்னை மரியாளை போல இது எப்படி நிகழும் என்று பயந்தாலும் தூய்மையான உள்ளத்தோடு இருக்கின்ற பொழுது ஆசீர்வாதம் முதல் வார்த்தை. இரண்டாவது வார்த்தை லூக்கா 1வது அதிகாரம் 38வது வசனங்க. இந்த குணம் இருக்கிறவங்களாம் கை தூக்குங்க பார்க்கலாம். லூக்கா 1வது அதிகாரம் 38வது வசனம். பின்னர் மரியா, நான் ஆண்டவரினுடைய அடிமை, உம்முடைய சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். அடிமை, தாட்சி யாருக்கெல்லாம் இருக்கு? தாட்சி என்ற குணம். மூக்கு மேல கோபம் வருமேங்க, எவ்வளவு திமிரு ஏறிச்சு பத்தி அவளுக்கு. புதுசா வந்த மருமக தானே அவ, ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டா இல்லையா? மூக்கு மேல கோபம் வரும். அவர்காலே முண்ட கண்ணி எங்க மாமியாரு இதாங்க. ஒண்ணுமே செய்யாமையே கோவங்க. கோவம் எல்லாத்துக்கும் கோவம். நின்னா கோவம், உக்காந்தா கோவம், எல்லாருக்குங்க. எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா தாங்க முடியாதுங்க எல்லாருக்குமே. அதனால்தான் அன்னை மரியாள் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார், நான் ஆண்டவரினுடைய அடிமை. அதனால் தான் அகஸ்தினர் அழகாக சொல்வார், நீங்கள் தாட்சி என்ற குணம் வைத்திருந்தால் அது விண்ணகத்தினுடைய திறவுகோலாக இருக்கிறது. அதனால் தான் யோவானும் அழகாக சொல்வார், நான் குறைய வேண்டும், அவர் உயர வேண்டும். இந்த தாழ்ச்சி என்ற குணம் நம்மில் இருக்கிறதா? யோசித்து பார்ப்போம் மனம் மாற. அடுத்ததாக லூக்கா 1வது அதிகாரம் 40வது வசனம். இதுதான் அன்னை மரியாள் நேரடியாக பேசாமல் மறைமுகமாக பேசிய வார்த்தை. என்ன பேசியிருக்காங்க? அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து, ஒரு வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணுவீங்க? போன உடனே என் உள்ளம் ஆமையால் துள்ளிட்டு நான் சொன்னாங்க. வீட்டுக்கு போனோன்னு என்னங்க கேட்பாங்க? அமைதி உரித்தாக, நல்லா இருக்கிறீங்களா? நம்ம கேட்கிறோமா? கேட்கிறோமா? கேட்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கு போன உடனே கண்ணு இருக்குதே, கண்ணு அப்படியே சுத்தம். ஃப்ரிட்ஜு வாங்கிட்டா போலடா, டிவி 32 தானே வச்சிருந்தா இவ என்னடா 45 வச்சிருக்கா, எப்படா வாங்கினா? கண்ணு இருக்குதே, கண்ணு அப்படியே எரிக்கும். அடுத்த நாளே அவங்க வீட்டில் டிவி ஓடாது. அப்படிப்பட்ட பவருங்க. கேரல்ஸ் போகும்போதெல்லாம் பாருங்களேன், நம்ம எப்படா டீ கொடுப்பாங்க, எப்படா முறுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்துருந்தா இதெல்லாம் ஃபாதர் பார்த்தீங்களா, 82 இன்ச்சு டிவி ஃபாதர், உங்க முகம் சூப்பரா பளிச்சுன்னு தெரியும்.
இதுதான் நம்முடைய கவலையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. சமாதானம் என்பது இல்லைங்க நம்முடைய குடும்பங்களிலே, அமைதி என்பது நம்முடைய குடும்பங்களிலே இல்லை. அதனால்தான் முதல்ல அன்னை மரியாள் போனவுடனே அமைதி உரித்தாகுக மறைமுகமாக பேசிய வார்த்தை. இன்று நம்முடைய குடும்பங்களிலே சந்தோஷம் இருக்குது, சத்தம் இல்லாம இருக்கிறீங்க. சாயங்காலம் 8:30 மணிக்கு யார் யார் வீடெல்லாம் அமைதியா இருக்கு. வீட்டுல சண்டை நடக்குதோ இல்லையோ, பிக் பாஸ் சண்டையை பாக்குறதுங்க. கேரள்ஸ்ல ஒரு மந்திரிச்சுட்டே இருக்கும், ஃபாதர் ஓடட்டும் ஃபாதர், அவ போனானா பார்க்க முடியாது. கேளுங்க விவிலியத்துல இல்ல பைபிள்ல இருந்து கேட்டு பாருங்களேங்க. தெரியும்னா சந்தோஷம் தாயே, உனக்கு ஒரு சிலை வச்சிடலாம். இதுதான் பல நேரங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. அமைதி என்பதே இல்லை. இந்த பக்கத்து வீட்டுல சண்டையை பார்க்கறதே நம்மளுக்கு இதுவும் அதுவும் உடனே டிஸ்னி ஹாட்ஸ்டார்ல போட்டு அந்த சண்டையை பார்த்தாதான் அப்பாடி சவுண்டு சுந்தரியை வாங்கி கட்டிட்டாடா, அவ அச்சனாவா கச்சனாவாவோ ஒண்ணு இல்ல. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் அமைதியை குலைத்து கொண்டிருக்கிறது. அன்னை மரியாள் கற்றுத் தருகிறார், அமைதி இருக்க வேண்டும். அடுத்த வார்த்தை லூக்கா 1வது அதிகாரம் 46 மற்றும் 47. அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். என்ன கூறினார்? ஆண்டவரே, எத்தனை நபர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீங்க? கை தூங்க பார்க்கலாம். ஆண்டவர்கிட்ட இந்த ஆசீர்வாதம் பெற்றவங்க நீங்களும் பெறவே இல்லையாம்மா? எவ்வளோ ஆசீர்வாதம்மா. ஒரு நாளாவது ஓடி வந்து ஆண்டவரே நீ எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்த நன்றின்னு சொல்லியிருப்போம். முட்டி போட்டு கொடு, அதை கொடு, அதை கொடு, லிஸ்ட்டு ஓடிய பொண்ணு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், வீடு கட்டு, அப்படி முடிஞ்சது. அந்த அம்மா அங்கேயே நிற்கும் கதை வண்டிய. சாத்திரம் சாமி நல்லா இருக்கிறியா? அதே நடக்கல. பார்த்து சாமி 100 ரூபா பூசை காத்து கட்டிருக்கு. ஏனென்றால் நமக்கு வேலை நடக்க வேண்டும் என்றால் நல்லா இருக்கிறோங்க, ஆனால் அது நிறைவாக கிடையாது. அதனால் தான் நன்றி சொல்ல நாம் அழைக்கப்படுகின்றோம். எந்த அளவு நன்றி சொல்கிறோம் அந்த அன்னை மரியாள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எத்தனாவது வார்த்தை? கதையை கேட்டு விட்டுற போறீங்க. என்னமா நாலாவது வார்த்தையா? அடுத்த வார்த்தை லூக்கா 2வது அதிகாரம் 48வது வசனம். லூக்கா 2வது அதிகாரம் 48வது வசனம். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, இதத்தான் உங்களையும் என்னையும் கடவுள் கேட்பார். எப்படி? இதே கேள்வியை, மகனே மகளே என்ன செய்தாய்? கோயிலுக்கு போனியே, 8 மணிக்கு பூசைக்கு போனியா? போகணும்னு நினைச்சேன் ஃபாதர்.
9:15க்கு நன்மை வாங்கிட்டு வந்துட்டேன். கேட்பாங்கம்மா, மகனே நீ இப்படி செய்தாய், மகளே ஏன் இப்படி செய்தாய் என்று இன்னும் நம்மை இந்த அன்னை மரியாள் நம்மை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். எப்பொழுது நாம் கண்டுகொள்வோம்? அடுத்த வார்த்தை யோவான் 2வது அதிகாரம் 3வது வசனம். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, என்னம்மா திருமண விருந்திற்கு சென்றவுடன் நாம் என்ன செய்கின்றோம்? நல்லா சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க பார்க்கலாம். திருமண விருந்திற்கு சென்றவுடன் போய் நின்ற உடனே மாப்பிள்ளை கொஞ்சம் வெள்ளையா இருந்திருக்கலாம், குள்ளமா இருக்க, ஐய 2.5 பவுன் கம்மியா இருக்கும் போல இருக்கே, 2.5 பவுன் இருந்தானா குட்டையா இருந்தா குண்டா இருந்தானே, இந்த அம்மா கவலைப்படும். இதை கொளுத்தி வேற விடும். எங்க போய் கொளுத்தோம்? கரெக்டாக மாமியார்ட்ட போய் கொளுத்தோம். பரவாயில்லடி, என் வீட்டுக்கு வந்தவ 8.5 பவுன், இது 3.5 பவுன் போல இருக்கு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. திருமணத்திற்கு போன உடனே அன்னை மரியாளுடைய பார்வை அங்கு போலைங்க. எங்கு தேவைப்பட்டதோ, எங்கு மக்கள் எல்லாம் துன்பப்படுகிறார்களோ, வேதனைப்படுகிறார்களோ, ஒயின் இல்லாம கஷ்டப்படுறாங்க, ரசம் இல்லாம கஷ்டப்படுறாங்க, அன்னை மரியாள் ஓடி சென்று உதவுகிறார். உதவுறோமா? உதவுறோமா? உதவுனீங்கன்னா சந்தோஷம், உதவலனா இன்னும் உதவ அன்னை மரியாள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். கடைசி வார்த்தைங்க, 7வது வார்த்தை, யோவான் 2வது அதிகாரம் 5வது வசனம். முடிச்சிடறோம் பிரசங்கத்தை. யோவான் 2வது அதிகாரம் 5வது வசனம். இயேசுவின் தாய் பணியாளரிடம் என்னங்க என்னங்க, அவ்வளவுதாங்க. இதுதான் அன்னை மரியாள் கற்றுத்தருகிறார். இப்படிப்பட்ட குணநலன்களை எல்லாம் அன்னை மரியாளுடைய இறைவார்த்தையில் இன்று கற்றுக் கொடுத்த நாம், கற்றுக்கொண்ட நாம் இந்த திருவருகை காலத்திலே மனம் மாற்றம் அடைந்து இந்த அன்னை மரியாளை போல வாழ முயற்சித்தாலே போதுங்க, கிறிஸ்துமஸ் அர்த்தம் உள்ளதாக இருக்கும். நம்முடைய வீடுகளிலே நட்சத்திரங்களை கட்டுவதால் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அல்ல, நாம் புத்தாடைகளை அணிவதால் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் அல்ல. அதையும் தாண்டி இறைவனை நம்மில் காண்டு நம்முடைய குணங்களை மாற்றி நம்முடைய ஆன்மாவை தயார் செய்து இறைவன் கொடுக்கின்ற அழைப்புக்கு ஏற்ப வாழ்கின்ற பொழுது ஆசீர்வாதங்க. அதனால் தான் அன்னை மரியாள் இன்றைய நாளிலே நாம் மகிமைப்படுத்துகின்றோம். Praise the Lord. அதுதான் நாமும் கற்றுக்கொள்கின்ற பாடம். மனம் மாற்றம் அடைய வேண்டும். அந்த மனமாற்றம் அடைந்து நம்மை தயாரித்து இந்த கிறிஸ்து பிறப்பு விழா வெறும் ஆடம்பரங்களாக இல்லாமல் உள்ளத்தின் மாற்றத்திலே அந்த பாலன் இயேசு இந்த இதயத்தில் பிறந்தால் அன்னை மரியாளும் மகிழ்வாக இருப்பார்கள், நாமும் மகிழ்வாக இருப்போம். நாம் கொண்டாடும் இந்த விழாவும் அர்த்தமுள்ளதாக மாறும். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.